ரொம்ப நாள் கழித்து இன்றைக்கி கடல் இறால் வாங்கியிருக்கு. இன்றைக்கி இறால் க்ளீன் பண்ணிகிட்ருக்குறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இறால் குழம்பு வைக்க போகிறோம். இது வந்து ஆற்று இறால் கிடையாது, கடல் இறால். சிகப்பாக தான் இருந்துச்சு இது வாங்கிட்டு வரும்போது. அதை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு உப்பு மஞ்சத்தூள்லாம் போட்டு அலசி வச்சுருக்கேன். ஓகே, இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா குழம்பு வைக்க போகிறோம். இந்த இறாலோட விலை என்னென்னா 100 ரூபாய். ஓகே, பரவாயில்லையான்னு சொல்லுங்கள். இப்போ அடுத்தது குழம்பு வைக்கலாமா? அதுக்கு வந்து புளி பாருங்கள், மரத்துலேருந்து அப்படியே பறிச்சுட்டு வந்த புளியை 3 கொத்து போட்டிருக்கேன். போட்டு உப்பு போட்டு வச்சுருக்கேன். தண்ணி ஊற்றி கரைப்பேன். வெங்காயம் வதங்கிறதுக்குள்ளே தண்ணி ஊற்றி கரைச்சிருவேன். அப்புறம் தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். அரை மூடி தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் வந்து அரைச்சிடுவேன். ஓகே, இப்போ வந்து அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். அடுப்பில் கடாய் போட்டாச்சு. இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். இப்போ கடாயில் கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். நீங்கள் நல்லெண்ணெய் வேணாலும் ஊற்றிக்கோங்க. நான் வந்து கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ சூடாகட்டங்க. இந்த இடத்துல ஒன்று சொல்ல விரும்புகிறேன், தப்பாக எடுத்துக்காதீங்க. இப்போ வந்து இறால் குழம்பு வந்து செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா வயிறு சுத்தமாயிடும். ஓகே, அதேமாதிரி நண்டு குழம்பு சாப்பிட்டாலும் வயிறு சுத்தமாயிடும், மலச்சிக்கல் வராது. ஓகே, 2 வாரத்துக்கு ஒரு தடவை கூட இறால் குழம்பு வச்சு சாப்பிடுங்க. ஓகே, ஒன்றும் தப்பாக எடுத்துக்கல இல்லை? சரி, நல்லது தானே சொல்கிறேன், கோச்சிக்காதீங்க. இப்போ வந்து எண்ணெய் சூடாயிட்டு பார்த்திங்கன்னா வெந்தயம் போட்டாச்சு. வெந்தயம் செவக்கட்டும். வெந்தயம் செவந்துருச்சு. இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஓகே, அதுக்கப்புறம் வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து பெரிய வெங்காயம் மீடியம் சைஸு 2 சேர்த்துருக்கேன். இது நல்லா வதங்கட்டுங்க. இப்போ பாதி அளவுக்கு வதங்கி வந்துருச்சு. சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி நல்லா வதங்கட்டுங்க. இந்த தக்காளி வதங்குற வரைக்கும் நம்ம சும்மா இருக்கக்கூடாது. சரிங்களா? என்ன செய்யணும்னா இந்த புளியை தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுக்கணும். அப்புறம் இந்த தேங்காயை அரைச்சிட்டு வந்துடணும். தேங்காயில் எதுவும் போட வேண்டாம், சும்மாவே அரைச்சிட்டு வந்துடலாம். அது வரைக்கும் தக்காளி வதங்கிட்டு இருக்கட்டுங்க. பார்த்திங்கன்னா புளி கரைச்சாச்சு, தேங்காய் அரைச்சாச்சு. இப்போ அடுத்தபடியாக இப்போ என்ன பண்ணணும்னா தேங்காயை ஊற்றிடலாம். தேங்காயை ஊற்றிட்டு புளி தண்ணியை தண்ணியாக தான் கரைச்சிருக்கிறேன். புளித்தண்ணி கழுவி ஊற்றிடலாம். அடுத்தபடியாக இன்னொரு கப்பில் தண்ணி இருக்குது, புளித்தண்ணி, அதையும் சேர்த்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா குழம்புத்தூள் எடுங்களேன்.
இதே அது
இப்போ குழம்புத்தூள் பார்த்திங்கன்னா தேவையான அளவு சேர்த்துக்கலாம். எடுத்துருப்போம். பூண்டு மட்டும் இடித்து கொடுத்துருங்க, இல்லை நானே இடிச்சுக்கிறேன். போ, கையை கையை எடுக்க, நானே வச்சு இடிச்சுக்கிறேன். போ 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 போ. அது சொம்பு தண்ணி மட்டும் எடு.
இப்படி தட்டு வச்சினா அப்படியே தூசு நிற்காதா?
தண்ணி தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், நல்லா கொதிக்கட்டுங்க.
பல்லு கடிச்சிருவேன் நான்.
பாருங்கள், கொதிக்கட்டும். அதுக்குள்ளே என்ன பண்ணலான்னா இந்த பூண்டை தட்டி எடுத்துக்கலாம். அப்புறம் இந்த உருளைக்கிழங்கை அரிஞ்சு எடுத்துக்கலாம். அப்புறம் இந்த மாங்காயை கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
மாங்காய் அறுத்து வச்சுக்கோ.
அப்புறம் காமிக்கிறேங்க.
இது எந்த மாங்காய் நல்லா இருக்கு?
பார்த்திங்கன்னா குழம்பு கொதி வந்துருச்சு. இந்த இடத்துல என்ன பண்ண போகிறோம்னா பூண்டு நசுக்கி வச்சுருக்கோம்ல, இப்போ பூண்டு சேர்த்துக்கலாம். அடுத்தது ஒரு உருளைக்கிழங்கு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அடுத்தபடியாக
மாங்காய் கடைசி தானே போடுவேன்.
இப்போ மாங்காய் உனக்கு வேண்டாமா?
எனக்கு மாங்காய் வேண்டாம்,
மாங்காய் வேண்டாமா, அதனால் கடைசியாக போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா இப்போ கிழங்கு வேகட்டுங்க. ஏன்னா இவர் கொஞ்சோண்டு குழம்பு எடுத்துட்டு ஆச்சார குழம்பு எடுக்கணும். எடுத்துட்டு அதுக்கப்புறம் பீச்சோர குழம்பு வைப்போம்.
ஏன்னா நாங்கள் ஆச்சாரம் பண்ணுவோம்.
நாங்கன்னு சொல்லாத, நீ.
நான் ஆச்சாரம் பண்ணுவேன்.
ஆமாம், என்ன குழம்பு கொதிக்க விட்டு குழம்பு அவர் கொஞ்சம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் இறாலும் மாங்காயும் சேர்த்தரலங்க. ஓகே, கொதிக்கட்டும். இந்த மாங்காயை பற்றி சொல்ல வரேன். என்ன ஒரு டிப்ஸு என்ன சொல்ல வரேன்னா, இல்லைங்க, அதாவது இந்த ஒரு மாங்காய் இருக்குது, இதை மாதிரி வாங்கினா பச்சையாக இருக்கும், பழுக்காது.
உப்பு தடவை வைக்க போறியா? எதுக்குமே
இந்த பழக்காய் இந்த மாதிரி லைட்டாக மஞ்சள் வந்துருந்துன்னு வச்சிங்களேன், சப்பு சப்புன்னு சாப்பிடாத, டென்ஷன் ஆகுதுல்ல. ஏன் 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 ஏன்
கையில் ஓடிட்டு இருக்கடி, திட்டிட்டு இருக்காத.
இந்த மாரி கலராக பார்த்து வாங்கிட்டிங்கன்னா, வாங்கி ஒரு சணல் சாக்குலையோ அரிசி பையிலையோ போட்டு வச்சிங்கன்னா பழுத்துரும். ஓகே, பழுத்து நம்மளாக சொந்தமாக பழுக்க வச்ச காய் சாப்பிட்டிங்கன்னா ருசியாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அதே நேரத்தில் வந்து நீங்கள் பழுத்த பழத்தை வாங்கினீங்கன்னா மேலே தான் அழகாக இருக்கும், உள்ளே இருந்து பார்த்தீங்கன்னா வெள்ளையாக தான் இருக்கும். ஓகே, முடிஞ்ச அளவுக்கு முக்கால் காயாக பார்த்து வாங்கி பழுக்க வச்சு சாப்பிடுங்க. சரிங்களா?
ரெண்டாவது கல் வச்சு குழப்பி விட்டுருணும்.
அதை ஏன் நம்ம சொல்லிக்கிட்டு, நமக்கு என்ன தெரிஞ்சதோ அதை சொல்லிட்டு போயிடணும். ஓகே, காயை வாங்கி பழுக்க வச்சு சாப்பிட்டா நல்லது, அதான் சொல்லுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இவர் கொஞ்சம் குழம்பு எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கு வேண்டாமா? சரி, வெறுசாக குழம்பு எடுத்துக்கலாம்.
ஏன்னா ஆச்சாரமான குழம்பு இது, அது பீச்சோரமான குழம்பு.
சுடுந்த. இப்போ வந்து இறால் போட்டுடலாமா? இறால் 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 பக்கத்துலேயே வச்சுக்கிட்டு இப்படி கையால் அள்ளி அப்படி போட்டுடலாம்.
பக்கத்தில் ஆள் இருக்கும்போது உருளைக்கிழங்கு தேவையில்லை.
உப்பு எடுங்களேன், உப்பு போடலன்னா
உருளைக்கிழங்கு
இறால் போட்டால் அது குழம்பே திக்னஸ் தருது பாருங்க.
எவ்வளோ போட உப்பு?
ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு எந்த கல் உப்பு போடுங்க, டேஸ்ட் வேணும்ல, டேஸ்ட்டு.
உப்பு இல்லைனடி டேஸ்ட்டு. கல் உப்பு தூள் உப்பு. படுத்துறா, படுத்துறா.
என்ன காந்திர வடை வருது அங்கே? ஏதோ வெளியில் காந்துறாங்களா?
இந்தா
போடு, காட்டிட்டு போடு.
ஓடிட்டு
ஏற்கனவே தேங்காயில் உப்பு இருந்தது. சரி போடு, கொஞ்சம் குறைச்சா போடு.
உரம் போடுவா.
உன் குழம்பு கொஞ்சம் உப்பு போட்டுக்கோ. ஏன்னா தேங்காயில் உப்பு இருந்தது, அதனால் பயந்துட்டு நான் போடல அவர் குழம்புல. பார்த்தீங்களா எப்படி இறால் குழம்பு நல்லா கொதிக்கட்டுங்க.
இது கடலோர குழம்பு.
இப்போ மாங்காய் சேர்த்துக்கலாம். ஓகே, மாங்காய் சேர்த்து நல்லா கொதிக்கட்டுங்க. ஓகே,
அது இறாலோட வாசனை இல்லைங்க, எனக்கு பிடிக்கலைங்க. வாசனை இல்லைன்னா
உங்கள் லிஸ்ட்டில் நீ இல்லை, போயிட்டே இரு. சரிங்க, இறால் குழம்பு நல்லா கொதிச்சு விட்டு காட்டுறேன். இப்போ வந்து மல்லித்தழை போட்டுக்கலாங்க. உங்களுக்கு இறால் வந்து கொதிக்க விட்டு போட பிடிக்கலன்னா நீங்கள் எண்ணெயில் பொரிச்சிட்டு போட்டுக்கோங்க. ஓகே, இது வந்து புது இறால், அதனால் வந்து நாங்கள் கொதிக்க போடுறோம். உங்களுக்கு நார்ன இறாலாக இருந்தால் நல்லா எண்ணெயில் பொரிச்சிட்டு அதுக்கப்புறம் குழம்பு வச்சுக்கோ. ஓகே,
இப்போ இறால் வாசனை அடிக்காதா?
அப்போனா போ இறால் குழம்பே வச்சு சாப்பிட்ருப்பேனே.
சூப்பராக இருக்குது. இன்னும் கொஞ்சம் நல்லா கொதிச்சு வரட்டுங்க. பார்த்தீங்களா, எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இறால் குழம்பு ரெடி ஆகிட்டு நல்லா மணமாக இருக்குது. இதே பக்கத்தில் செஞ்சு பாருங்கள். மாங்காய் உருளைக்கிழங்கெல்லாம் போட பிடிக்கலன்னா அதை வந்து போடாதீங்க. எங்களுக்கு பிடிச்சிருக்கு, நாங்கள் போடுறோம். கீரை தண்டு இருந்தாலும் போடுவோங்க. ஓகே, நல்லாயிருக்கும். பாருங்க, சூப்பராக இருக்கா? இதேமாரி செஞ்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகே, பாய்.